10வது ICC ஆடவர் T20 உலகக்கிண்ண தொடர் இன்று ஆரம்பமாகிறது. மொத்தம் 20 அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரை இலங்கை மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. தலா 5 அணிகள் என 4 பிரிவாக பிரிக்கப்பட்டு லீக் போட்டி நடத்தப்படுகிறது. ஏ பிரிவில் India, Namibia, Netherlands, Pakistan, America ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் இலங்கை, ஆஸ்திரேலியா, அயர்லாந்து, ஓமான், சிம்பாப்வே அணிகளும், சி பிரிவில் இங்கிலாந்து, இத்தாலி, நேபாள், ஸ்கொட்லாந்து, மேற்கிந்திய தீவுகள் ஆகிய அணிகளும் இடம்பெற்றுள்ளன. ஆப்கானிஸ்தான், கனடா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய அணிகள் டி பிரிவிலும் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறும். இதிலிருந்து 4 அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். லீக், சூப்பர் 8, அரையிறுதி, இறுதி என மொத்தம் 55 போட்டிகள் நடக்கிறது. இந்த போட்டிகள் இலங்கையில் கொழும்பு SSC Premadasa மற்றும் கண்டி பல்லேகல மைதானங்களிலும், இந்தியாவின் கொல்கத்தா, அகமதாபாத், சென்னை, டெல்லி மற்றும் மும்பை ஆகிய மைதானங்களிலும் இடம்பெறவுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று காலை 11 மணிக்கு கொழும்பு SSC மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. அடுத்த போட்டி இன்று மாலை 3 மணிக்கு ஸ்கொட்லாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையில் ஈடன் கார்டன் மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. பின்னர் இரவு 7 மணிக்கு இந்தியா மற்றும் அமெரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி வங்கடை மைதானத்தில் தொடங்க உள்ளது.